இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலும் அன்பின் வாழ்த்துதல் வாழ்த்துதலும் ஸ்தோத்திரமும். இன்று நான் பேசப்போவது ஒரு மிஷினரி வாழ்க்கை வரலாறு. ஹெலன் ரோசிவியர் என்ற மிஷினரி பற்றி நான் பேச போகிறேன். அவருக்கு இங்கிலாந்தில் காட்போர்ட் வெஸ்லி என்ற இடத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தே தேதி பிறந்தார். வெள்ளூர் சிஎம்சியின் பெருமையை பரப்பியவர் ஹார்ஸ் கட்டர் என்பவரின் வாழ்க்கை வரலாற்றை நாம் படித்திருப்போம். அதே மாதிரி ஹெலன் ரோசிவியரும் வாழ்க்கை வரலாற்றையும் நாம் படித்திருப்போம். ஹெலன் டாக்டர் பட்ட படிப்பை முடித்து இருண்ட கண்டமான ஆப்பிரிக்காவில் ஏழை நாடான காங்கோவிற்கு சென்று தனது பணியை தொடர்ந்தார். இவர் கிறிஸ்துவ குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் கிறிஸ்துவை பற்றி அறியவில்லை. பள்ளி படிப்பை முடித்து கே கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் படிப்பை முடித்துவிட்டு ஏதோ வெறுமை உண்டானது மாதிரி சமாதானம் இல்லாமல் எங்கோ சென்று எதை பெற்றுக்கொள்வோம் என்று கலங்கி கொண்டிருந்தார். அப்பொழுது கிறிஸ்துவின் மீது அன்பு கொண்ட மாணவர்களை சந்தித்தார். மெய்யான சமாதானத்தை எப்படி பெறுவது என்றும் அவர்களின் சாட்சிகளை கேட்டு அவரை சிந்திக்க வைத்தது. தினமும் பைபிளை எடுத்து சமாதானத்திற்காக படித்து கொண்டிருந்தார். இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களையும் மன்னிக்கும் என்று படித்து அவரின் மனதில் நமக்குள் பாவமில்லை என்போமானால் நம்மை நாமே வஞ்சிக்கிறவர்களாயிருப்போம், சத்தியம் நமக்குள் இராது. இந்த வசனம் ஒன்று யோவான் ஒன்று எட்டாம் அதிகாரத்தில் இருக்கிறது. எட்டாம் அதி வசனம் ஒன்று எட்டில் இருக்குது. இந்த வசனத்தின் மூலம் அவர் மனதை தொட்டது. இதன் மூலமாக தேவ சமாதானம் அவர்களுக்கு கிடைத்தது. கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட இவர் மிஷினரி சேவை செய்ய மிகவும் உறுதி எடுத்துக்கொண்டு தன் தந்தையிடம் சொன்னபோது அவர் அதிர்ச்சி அடைந்தார். ஹெலனை மருத்துவராக ஆசைப்பட்டார். ஆனால் அதையும் நிறைவேற்றுவதோடு ஆண்டவரின் அர்ப்பணியும் செய்யவும் காத்திருந்தார். ஜெபத்தில் தரித்திருந்த அவர் அதுவே தேவ சித்தம் என்று துதித்தார். நியூகாம் கல்லூரியில் படித்து இருபத்தி ஆறாம் வயதில் டாக்டர் பட்டம் பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு ஆப்பிரிக்கா அருட்பணி மையத்திற்கு ஒரு அப்ளிகேஷன் போட்டார். முன்பின் தெரியாத பாஷை தெரியாத ஏழை காங்கோ என்ற என்ற நாட்டில் இம்மாசி என்ற இடத்தில் ஆபிரகாமின் விசு விசுவாசத்தையும் தன்னுடைய விசுவாசத்தையும் மனதில் கொண்டு ஹெலன் அங்கு செ அப்பொழுது அங்கு சென்றார். டாக்டர் படிப்பை முடித்து வந்த அவருக்கு பாஷை தெரியாது, ஒன்றுமே தெரியாது. ஆனால் அறுவை சிகிச்சை செய்ய வேண்டியதாக இருந்தது. போன உடனே அறுவை சிகிச்சை சொல்லிட்டாங்க. ஆனாலும் அதுவரை கிறிஸ்துவை அறியாதவர்களுக்கும் கிடைக்கும் நேரத்தில் அங்கு படுத்திருக்கும் நோயாளிகளுக்கு கிறிஸ்துவை இயேசுவை ப சுகமளிப்பார் என்ற போதனையையும் சொன்னார். மருத்துவமனை தொடங்கி ஆறு மாதங்களே ஆன அவருக்கு மருத்துவமனை ஒன்றில் பணிபுரிந்து கொண்டே சத்தியத்தை சொல்லி கொண்டிருந்தார். ஆப்பிரிக்காவில் ஜான் மங்காடிமாம் பதினாறு வயதான அவர் ஹெலனை சந்தித்தார். தன் குடும்ப மருத்துவத்தை பற்றி சொல்லித்தர கேட்டுக்கொண்டார்.
தனது மருத்துவ மருத்துவத்தை பற்றி சொல்லித்தர கேட்டுக்கொண்டார். அங்கு இருப்பவர்களுக்கும் பயிற்சி கொடுத்தால் என்ன என்று தோன்றியது ஹெலனுக்கு. மங்காடியாமாம் இவருக்கு தாய்மொழியான ஸ்வாகி ஸ்வாகிலி என்ற மொழியை கற்றுக் கொடுத்தார். வெளிநாட்டினர் அடிமைப்பட்டு கொண்டிருந்த அந்த ஊரில் முப்பது முப்பத்தி ரெண்டு பெட் கொண்ட மருத்துவமனை கட்டப்பட்டது. ஆனால் சோதனை காத்திருந்தது. நெகாம்போ என்ற இடத்திற்கு மருத்துவமனையை மாற்றச் சொன்னார்கள். ஆனால் ஹெலன் மாற்ற மறுத்துவிட்டார். மருத்துவமனை ஒன்று மறுபடியும் மருத்துவமனை விரிவாக்கப்பட்டது. இரண்டு ஆண்டுகள் கழித்து மருத்துவமனையில் சிறப்பு பயிற்சி பெற்ற ஒருவர் மருத்துவமனைக்கு வந்தார். அவரை நியமிக்கப்பட்டு பல பொறுப்புகளிலிருந்து விடுபட்ட ஹெலன் சில செவிலியர்களை வை அழைத்து கொண்டு பக்கத்து ஊர்களுக்கு சென்று மருத்துவ பணியோடு கிறிஸ்துவின் போதனைகளையும் போதித்து வந்தார். சரீர பிரகாரமாகவும் உழைப்பினாலும் சோர்ந்து போன ஹெலன் விடுப்பு எடுத்துக்கொண்டு இங்கிலாந்து சென்றார். இரண்டு ஆண்டுகள் தங்கி அவரோட சொந்த ஊருக்கே திரும்பிட்டார். திரும்பிட்டு இரண்டு ஆண்டுகள் கழித்து த அங்கே தங்கியிருக்கும் போதே அறுவை சிகிச்சை செய்வதிலும் மேல் படிப்பை படிப்பதிலும் சிறப்பாக முடித்தார். ஆவிக்குரிய வளர்ச்சியிலும் சரீர பிரகாரமான உடம்பையும் சரி செய்துவிட்டு மீண்டும் காங்கோ சென்றார். நீண்ட காலமாக அடிமைப்பட்டிருந்த பெல்ஜியம் நாட்டினர் விடுதலை கேட்டிருந்தனால் நாட்டை விடுதலை கேட்டனால் விடுதலை கொடுக்காமல் வீட்டை வெளியே வெளியேற்றி விட்டார்கள். அங்கு கலவரங்களும் கலகங்களும் வன்முறைகளும் நடந்து கொண்டிருந்ததால் அங்கு இருக்கும் கிறிஸ்துவர்களையும் ஹெலனையும் தனது நாட்டிற்கே திரும்பி வரச் சொன்னார்கள். ஆனால் மருத்துவமனை மூடப்பட்டது. சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்திருந்த நிலையிலும் ஹெலன் தாய்நாட்டிற்கு செல்ல மறுத்துவிட்டார். தனது பணிகளை தொடர்ந்து தன்னை அழைத்த தேவனுக்கு ஊழியம் செய்து வந்தார். அடுத்த நான்கு ஆண்டுகளில் ஹெலன் பல சித்திரவதைகளை அனுபவித்து சகித்து கொண்டார். பணிகளையும் ஊழியங்களையும் செய்து வந்தார். அடிக்கப்பட்டார், நொறுக்கப்பட்டார், பாலியல் வன்கொடுமையால் பாதிக்கப்பட்டார், சிறையில் அடைக்கப்பட்டார். சிறையில் பெண்களுக்கு அப்பொழுதும் கூட சிறையில் பெண்களுக்கு வசனத்தை சொல்லியும் கிறிஸ்துவை பற்றியும் அவர்களுக்கு சொல்லி தன்னையும் தேற்றிக் கொண்டார். கிறிஸ்துவுக்குள் அவர்களை வழிநடத்தினார். தன்னை போன்ற தன்னோடு சிறைப்பட்ட பெண்களுக்கு, முடியாத பெண்களுக்கெல்லாம் அவர் சொன்னதுனால அவங்க கொஞ்சம் ஆறுதல் அடைஞ்சாங்க. சிறையில் கைதிகளுக்கு மத்தியில் துதி பாடல் ஆராதனை நடந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு சர்வதேச படையினரால் இவங்களை சிறைப்பிடிக்கப்பட்டாங்க. அப்போது பெண்களையும் சிறைப்பிடிக்கப்பட்ட பெண்களையும் ஹெலனையும் கண்டுபிடித்து மீட்கப்பட்டு மீண்டும் இங்கிலாந்து திரும்பினார். நெகாங்கோ திரும்பியதற்கு அப்புறம் நெகாங்கோவில் நிறுவிய மருத்துவமனை மிகவும் மோசமான நிலையில் இருப்பதாக செய்தி வந்தது. நோயாளிகள் தவிக்கிறார்கள் என்று ம என்று மங்காடியா மேமால் வந்த கடிதம் கிடைத்தது. மீண்டும் காங்கோ திரும்பினார். படிப்பை முடித்திருந்த மங்கோடியம்மா மருத்துவமனையை பார்த்து பொறுப்பு எடுத்துக்கொண்டு டாக்டர் ஒருவரை வைத்து மருத்துவமனை செயல்பட வைத்தார். இது ஹெலனுக்கு மிகவும் சந்தோஷமாக இருந்தது. பிறகு அவர்களுடன் சேர்ந்து மருத்துவமனை, கல்லூரிகள், வந்து செல்ல விமான வழித்தடங்கள், விமான மையம் என அமைக்கப்பட்டது. நாடெங்கிலும் சிறு சிறு மருத்துவமனைகள் தொடங்கப்பட்டது. பத்து ஆண்டுகளுக்குள் இருபத்தி நாலு ஆண்டு சேவைகளை தேவன் நிறைவேற்றினார். இவர்கள் போல மிஷினரிமார்களைப் போல நாம் வாழ முடியவில்லை என்றாலும் அவர்களுக்காக வைத்திருக்கும் இந்த உண்டியலை நிரப்புவோமாக. ஆமேன்.